Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ujjivan Small Finance Bank subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் 58ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 41ன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்க கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 15 அனாலிசிஸ்ட், அதில் 14 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 39% நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 49 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் தான் நம்ம இங்கே யோசிக்கணும். 518 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இவங்க எக்ஸ்ட்ராவாக லோன் கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அதுக்குள்ளே தான் வரும். ஸோ இப்போ எனிவே நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நமக்கு வந்து 209 அப்படிங்கிறது பாசிட்டிவ் ஃபிகராக இருக்குது. இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம பார்த்தோம்னாக்க நெட் ப்ராஃபிட் 16.5% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ 36% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதனுடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட புக் வேல்யூ வந்து ஒரு 9 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 29 ரூபாய்க்கு வந்து நிற்கிது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 7.1% நெட் ப்ராஃபிட் இறங்கியிருக்கு. ஆனால் ரெவென்யூ 21.2% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரி, இப்போ இவனோட என்ஐஎம் டீடைல்ஸ் பார்க்கணும். அது ஆனுவல் ரிசல்ட்டில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்ன பேங்கிங் ஃபினான்ஸுங்கும் போது என்பிஏ வந்து 2.10 இருக்குது. இது போன தடவை காட்டிலும் 0.5 கம்மி தான். இது 3க்கு வித்தின் 3க்குள்ளே இருக்கிறதுனால இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டு. அதே மாதிரி நெட் என்பிஏ வந்து 0.3 லெஸ் தென் 1 இருக்குது. ஆனால் போன தடவை காட்டிலும் 0.26 கூட இருந்தாலும் இது இன்னமும் வந்து பாசிட்டிவ் லெவலில் தான் இருக்குது. ஸோ குவாலிட்டி லோன் அப்படிங்கிறது இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்ஐஎம் வந்து 8.43%. இது வந்து ஒரு ப்ரைவேட் ஃபினான்ஸில் வந்து இது நல்லாவே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் நேஷனலைஸ்டு பேங்க் மாதிரி அவங்கெல்லாம் கம்மியாக எடுக்கிறாங்க, இவங்களை அவங்கள காட்டிலும் இவங்க கூட எடுக்கிறாங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ குவார்டர்லியில் வந்து Q to Q நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோமே. Q to Qன்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து ரெவென்யூ வந்து ஒரு 10 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ஒரு 28 கோடி ரூபாய் கம்மியாக இருக்குது. இபிஎஸ் வந்து 1.6%ன்னு இருக்குது. எஃப்ஐஎஸ் அண்ட் எம்எஃப்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இவங்க வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, எஃப்ஐஎஸ் வந்து மே மாதத்துக்கும் ஜூன் மாதத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு 11%, 2% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்னமும் 24.68% எஃப்ஐஎஸ் மெயின்டைன் பண்ணுறான் ஜூன் மாதத்தோட டேட்டா பிரகாரம்.
சரி, இவங்க வந்து டொமஸ்டிக் டிமாண்ட்ல இன்சூரன்ஸ் ஃபார்ம் வந்து 1% இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் 4% வந்து இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது இருக்குது. அப்போ இன்னும் வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூடு வந்து டுவர்ட்ஸ் the stocks வந்து இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ரெட் ஃபிளாக் லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் குட்டாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத்தும் வந்து ஹையாக இருக்குது, வேல்யூஷன் மாத்திரம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் லோவாக இருக்குங்கிறது இதில் இருக்கக்கூடிய அசஸ்மெண்ட். சரி, இப்போ நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நான் வந்து 4 குவார்ட்டருக்குமே இபிஎஸோட டிடிஎம் ஜெனரேட் பண்ணி மேக்ஸிமம் வேல்யூ என்ன வருங்கிறத நான் கண்டுபிடிச்சி வச்சுட்டு அதிலிருந்து நமக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கான கீழே வாய்ப்பு இருக்குது, அதாவது பாட்டம் லைனுக்கு வந்துச்சுன்னா எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் 4 குவார்ட்டருக்கும் சைமல்டேனியஸாக நம்ம போட்டு வச்சுட்டோம். போட்டு வச்சுட்டதை வந்து நம்ம சார்ட்டில் பார்ப்போம். இப்போ நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது 4 குவார்ட்டரையும் நம்ம பார்க்கும்போது மேக்ஸிமமாக வந்து 150 to 162 இருக்குது. ஆனால் 124 to 136க்கு தான் மேக்ஸிமம் சான்சஸ். சான்சஸ் வந்து பார்த்தோம்னாக்க 124 to 136க்கு தான் மேக்ஸிமம் சான்சஸ். ஒரு மினிமம் சான்சஸ்ங்கிறது 150 to 162, அப்படி அதுக்கு மினிமம் சான்சஸ். அப்போ மேக்ஸிமம் சான்ஸ் இங்கே இருக்குது, மினிமம் சான்ஸ் இங்கே இருக்குது. ரொம்ப நல்ல மேக்ஸிமம் சான்சஸ்னாக்கா 80 100 வரைக்கும் நம்ம வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ வந்து மேக்ஸிமம் சான்சஸ்ங்கிறது 121 to 136 அப்படிங்கிறத பார்த்துருக்கோம், 124 to 136. So இப்போ இது வந்து மேக்ஸிமம் சான்சஸ். மினிமம் சான்சஸ்ங்கிறது 150 to 160ங்கிறது நான் வந்து மார்க் பண்ணலை. சரி, இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து மிட் பாயிண்டோட ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா நமக்கு 41லேருந்து 55 இருக்குது மிட் பாயிண்டோடைய ரேஞ்சு. அது வந்து mid point bottom, mid point டாப்னு நான் போட்டிருக்கிறேன். இது வந்து மிட் பாயிண்ட் 48ன்னு போட்டிருக்கோம். இப்போ இவன் மிட் பாயிண்டோட பாட்டமில் வந்து நின்றுட்டு இருக்கிறான் 41. மிட் பாயிண்டோடைய பாட்டமை உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தோம்னா 34 to 24 அப்படிங்கிற இந்த சப்போர்ட் ரேஞ்சுக்கு வந்து இவன் கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் 24ஐயும் உடச்சிட்டான்னா தேர்ட் சப்போர்ட் லெவலாக 118க்கும் சாரி வெறும் 18 ரூபாய்க்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய டிராஸ்டிக்காக மார்க்கெட் கீழே இறங்குது. இவன் ரொம்ப சொதப்பினான்னா இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் எங்கே வேணாலும் இப்போ 24லையோ 34லையோ எங்கே வேணும்னாலும் அவன் சப்போர்ட் எடுக்கட்டும், இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் லெவல்லையே கூட சப்போர்ட் எடுக்கட்டும். அப்படி எடுத்தானாக்கா ப்ரீவியஸ் ஹையான 62 to 68 உடைக்கும் போது நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து 75 இருக்குது, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 81 to 87 இருக்குது, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 101 to 113 இருக்குது. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் பொட்டன்ஷியலாக இல்லாட்டி வந்து ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ங்கிறது 121 to 136 இருக்குது. ஸோ இப்போ நம்ம பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணினோம்னாக்க அவன் மிட் பாயிண்ட்டில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதை உடச்சி கீழே இறங்கினோம்னா சப்போர்ட் லெவல் வந்து 34 to 24, third support லெவல்ங்கிறது 18 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். சப்போஸ் இவன் வந்து இங்கே மிட் பாயிண்ட்லையோ இல்லாட்டி இந்த சப்போர்ட் லெவல்லையோ இவன் வந்து டேர்ன் அப் ஆகி அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க ப்ரீவியஸ் வேல்யூவான மிட் பாயிண்ட்டை வந்து கிராஸ் பண்ணும். மிட் பாயிண்டோட டாப் லெவல் 55, அதுதான் அவங்க அனாலிசிஸ்ட் வந்து 58ன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்திருக்கக்கூடிய கால்குலேஷன் 55. ஸோ இப்போ இவன் இந்த 55ஐ உடைக்கும் போது ப்ரீவியஸ் ஹையான 62 to 68 அதை உடச்சி மேலே ட்ரெண்ட் பிக்கப் ஆகி புல்லிஷ் பிக்கப் ஆகி போகிறா அப்படின்னு சொன்னால் 75 first resistance, second resistance 81 to 87, third resistance 101 to 113, fourth resistance 121 to 136. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.